அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமூகத்தில் அன்றைய நேரத்தில் அவர்களுக்கு தலையான பிரச்சனை என்ன என்பதை அல்லாஹ்வின் தூதர், நாமும் அப்படித்தான் நம்முடைய ஊர்கள்ல நம்முடைய குடும்பத்துல நாம சின்ன விஷயத்தை பெரிய அளவிற்கு பூதகமாக மாற்றுகிறோம். ஆனால் பூதகரமான விஷயத்தை மிக சாதாரணமாக கொசுவை கொண்டு தட்டிவிட்டு செல்கிறோம். சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்கவே முடியாது. முன்மாதிரியான ஒரு சமுதாயம் உருவாக வேண்டுமேயானால் முதலில் பிரச்சனைகளை அணுக வேண்டும். முதல் தர பிரச்சனை என்ன? என்னுடைய குடும்பத்தில் என்னிடத்தில் முதல் தர பிரச்சனை என்ன? என்னுடைய மனைவியிடத்தில் முதல் தர பிரச்சனை என்ன? என்னுடைய குழந்தையிடத்தில் முதல் தர பிரச்சனை என்ன? என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய ஊரில், என்னுடைய கிளையில், என்னுடைய மாவட்டத்தில், என்னுடைய ஊரில், நான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்தில் முதல் தர பிரச்சனை முதலில் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் மிக சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஆக கடைசியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம முதலில் வைத்து விவாதிக்கிறோம். முதலில் வைத்து விவாதிக்க வேண்டிய பிரச்சனைகளை கடைசியில் நாங்கள் மிக இலகுவாக தட்டிவிட்டு சென்று விடுகிறோம். இது சமூகத்தில் எவ்வளவு ஆண்டுகள் உழைத்தாலும் சமூகத்தில் மாற்றமே இருக்காது. சமூகத்தில் மாறவே முடியாது. சமூகத்தை பேச முடியும், உணர்ச்சிகளை தூண்ட முடியும், ஆனால் சமூகத்தில் மாற்றம் என்பது ஒரு நாளும் நடக்காது.